Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். எங்கள் வெற்றி சிறகுகள் பயிற்சி மையத்தின் வாட்ஸ்அப் குரூப்பில் tnpsc ரிலேட்டடாக தினசரி தேர்வுகள் நடத்திட்டு வரோம். நீங்களும் இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணணும்னா எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். எங்கள் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஸ்டின் PDF கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் ரெஃபர் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைய தேர்வுக்கான பாடங்கள்: 7ஆம் வகுப்பு வரலாறு விஜயநகர பாமினி அரசுகள், 6ஆம் வகுப்பு வேதியியல் காற்று மற்றும் இன்றைய நடப்பு நிகழ்வுகள். இப்போ வாங்க கேள்விக்குள்ளே போகலாம். வளிமண்டலமானது புவிப்பரப்பிலிருந்து டேஷ் தொலைவிற்கு மேல் பரந்து விரிந்து காணப்படுகிறது. இதற்கான பதில் 800 கிலோமீட்டர். வளிமண்டலமானது எத்தனை அடுக்குகளால் ஆனது? பதில் 5. காற்றின் இயக்கம் வளிமண்டலத்தின் எந்த அடுக்கில் நடைபெறும்? இதற்கான பதில் அடிவளி மண்டலம். காற்றின் இயக்கம் புவிப்பரப்பில் இருந்து எத்தனை கிலோமீட்டர் உயரம் வரையிலானது? இதற்கான பதில் 16 கிலோமீட்டர். வானூர்திகள் வளிமண்டலத்தின் எந்த அடுக்கின் மேல் பயணிக்கிறது? இதற்கான பதில் அடிவளி மண்டலம். ஓசோன் படலம் காணப்படும் அடுக்கு எது? இதற்கான பதில் அடுக்கு வளி மண்டலம். காற்று என்பது ஒரு அடிப்படை பொருள் அல்ல, ஆனால் அது பல வாயுக்கள் அடங்கிய ஒரு கலவை என்பதை சோதனை மூலம் நிரூபித்தவர் யார்? இதற்கான பதில் ஜோசப் பிரிஸ்ட்லி. காற்று கலவையில் அதிக வினைத்திறன் கொண்ட வாயுக்கு ஆக்சிஜன் என்று பெயரிட்டவர் யார்? இதற்கான பதில் ஆண்டனி லவாசியர். தாவரங்கள் ஒளிச்சேர்க்கைக்கு சூரிய ஒளி தேவை என்று நிரூபித்தவர்? இதற்கான பதில் இன்ஜின் ஹவுஸ். நைட்ரஜனை கண்டறிந்தவர் யார்? இதற்கான பதில் ரூதர்ஃபோர்ட். ஆக்சிஜனை கண்டறிந்தவர் யார்? இதற்கான பதில் ஜோசப் பிரிஸ்ட்லி. காற்று கலவையில் எரிதலுக்கு துணை புரியும் பகுதி எது? இதற்கான பதில் ஆக்சிஜன். காற்றில் நைட்ரஜனின் சதவீதம் எவ்வளவு? இதற்கான பதில் 78%. தாவரங்களில் வாயு பரிமாற்றம் நடைபெறும் இடம் டேஷ் ஆகும். இதற்கான பதில் இலை துளை. உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலையில் நைட்ரஜனை எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? இதற்கான பதில் உணவுப் பொருளை புதியதாகவே இருக்கும்படி செய்கிறது. சுவாச கோளாறு உள்ள நோயாளிக்கு கொடுக்கப்படும் வாயு எது? இதற்கான பதில் ஆக்சிஜன். கார்பன் டை ஆக்சைடு -57 டிகிரி செல்சியஸ் குளிர்விக்கும் திரவ நிலையை அடையாமல் நேரடியாக திடநிலைக்கு மாறுகிறது. இதனை டேஷ் என்று அழைக்கப்படுகின்றது. இதற்கான பதில் உலர் பனிக்கட்டி.
சுண்ணாம்பு நீரை பால் போல மாற்றும் வாயு எது? இதற்கான பதில் CO2. கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடுக்க. இதற்கான பதில் 1 மற்றும் 3. அதாவது உள்ளிழுக்கும் காற்றில் அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு உள்ளது மற்றும் காற்றின் இயைபு எப்பொழுதும் சமமான விகிதத்தில் இருக்கும். அடுத்தது பொறுத்துக. இயங்கும் காற்று. இதற்கான பதில் 3, தென்றல் காற்று. நாம் வாழும் அடுக்கு. இதற்கான பதில் அடிவளிமண்டலம். வளிமண்டலம். இதற்கான பதில் ஓசோன் படலம். ஆக்சிஜன். இதற்கான பதில் எரிதல். கார்பன் டை ஆக்சைடு. இதற்கான பதில் ஒளிச்சேர்க்கை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வரலாறு. விஜயநகர பாமினி அரசு. பாமினி அரசு எத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தது? இதற்கான பதில் 180. பாமினி அரசு எத்தனை முடியரசர்களை கொண்டது? இதற்கான பதில் 18. விஜயநகர அரசு எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தது? இதற்கான பதில் 200. தலைக்கோட்டை போர் ஆண்டு 1565. விஜயநகரம் அரசு உருவாகி எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு பாமினி அரசு உருவானது? இதற்கான பதில் 10. மதுரை சுல்தானுக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் யார்? இதற்கான பதில் குமார கம்பண்ணர். விஜயநகர பேரரசால் மதுரை கைப்பற்றப்பட்ட அந்த நூலும் இதை கூறும் நூல் எது? இதற்கான பதில் மதுரா விஜயம். சங்க வம்சத்தின் தலை சிறந்த அரசர் யார்? இதற்கான பதில் இரண்டாம் தேவராயர். சாளுவ வம்சத்தை நிறுவியவர் யார்? இதற்கான பதில் நரசிம்மர். இஸ்லாமிய வீரர்களை தமது படையில் பணியமர்த்தும் முறையை தொடங்கி வைத்த விஜயநகர அரசர் யார்? இதற்கான பதில் இரண்டாம் தேவராயர். கிராமம் தொடர்பான விஷயங்களை நிர்வகித்தவர் யார்? இதற்கான பதில் கவுடா. அஷ்டதிக் கஜங்கள் மகத்தானவர் யார்? இதற்கான பதில் பெத்தண்ணா. விஜயநகர பேரரசில் பர்மாவிலிருந்து எதை இறக்குமதி செய்யப்பட்டன அப்படின்னா வாசனை திரவியங்கள். ஜாம்பவதி கல்யாணம் என்னும் நாடக நூலை தேவராயர் எந்த மொழியில் எழுதினார்? இதற்கான பதில் சமஸ்கிருதம். விஜயநகர பேரரசின் முக்கியமான குடிசை தொழிலாக கருதப்படுவது எது? இதற்கான பதில் நெசவு தொழில். தெனாலிராமன் எழுதிய நூல் எது? இதற்கான பதில் பாண்டுரங்க மாத்தியம். அலாவுதீன் பாம்பன் ஷா தனது அரசை எத்தனை மாகாணங்களாக பிரித்தார்? இதற்கான பதில் 4. குல்பர்காவில் இருந்து எந்த ஆண்டு தலைநகரம் மீண்டும் பீடாருக்கு மாற்றப்பட்டது? இதற்கான பதில் 1429.
பாமினி அரசுக்கு ஒரு வலுவான அடித்தளத்தை அமைத்து தந்த அரசர் யார்? இதற்கான பதில் முதலாம் முகமது. மூன்றாம் முகமது எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்? இதற்கான பதில் 19. எங்கு நடைபெற்ற போரில் விஜயநகர அரசிற்கு எதிராக முகமது கவான் வெடிமருந்தை பயன்படுத்தினார்? இதற்கான பதில் பெல்காம். கில்ஜியின் படைத்தளபதிகளில் ஒருவரான ஜாபர்கான் என்பவரின் முயற்சியால் முல்தானின் கல்வி பயின்றவர் யார்? இதற்கான பதில் அலாவுதீன் ஹாஷன் பாமன் ஷா. உலக புகழ்பெற்ற முகமது கவானின் மதராசாவில் எத்தனை கையெழுத்து பிரதிகள் உள்ளது? இதற்கான பதில் 3000. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது இன்றைய நடப்பு நிகழ்வுகளுக்கான கேள்விகள். தேர்தல் ஆணையத்தின் பரிந்துரையின்படி வேட்பாளர் செலவினத்தை எத்தனை சதவிகிதமாக மத்திய அரசு உயர்த்தியுள்ளது? 10%. நாட்டிலேயே அதிக உள்நாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்த்துள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் உத்தரப்பிரதேசம். உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1970. உலகிலேயே முதன்முறையாக கோவிட்-19 மாற்று வீரராக களமிறங்கியவர் யார்? இதற்கான பதில் பென் லிஸ்டர். காவலர் வீரவணக்க நாள் எது? இதற்கான பதில் அக்டோபர் 21. காளேஸ்வரம் லிஃப்ட் பாசன வசதி திட்டம் எந்த மாநிலத்தில் செயல்படுத்த உள்ளது? இதற்கான பதில் தெலுங்கானா. எந்த மாநிலத்தில் மாவட்ட சாலைகள் மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளை மேம்படுத்த இந்திய அரசாங்கமும் ஆசிய அபிவிருத்தி வங்கியும் 177 மில்லியன் அமெரிக்க டாலர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன? இதற்கான பதில் மகாராஷ்டிரா. அவ்வளோதான், இன்றைக்கான கொஷின் முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.